வணக்கம் நேயர்களே. கிரகங்களின் ராஜாவான சூரியன் ஒவ்வொரு மாதமும் ராசியை மாற்றுகிறார். சூரியனின் பெயர்ச்சி 12 ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். சூரிய பகவான் ஜனவரி 15, 2024 அன்று தனது ராசியை மாற்றுகிறார். இந்த நாளில் அவர் மதியம் 2:32 மணிக்கு சனியின் ராசியான மகர ராசிக்கு பிரவேசிப்பார். சில ராசி அன்பர்கள் சூரியன் மகர ராசியில் நுழைவதால் சுப பலன்களை பெறுவார்கள். அந்த அதிர்ஷ்ட ராசி அன்பர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவு நாம் சுருக்கமாக பார்ப்போம். மீனம். சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் நிலையில் மீனராசியின் 11ஆம் வீட்டில் தங்கப் போகிறார். அத்தகைய சூழ்நிலையில் இந்த ராசி அன்பர்கள் பலன்களை பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. தொழில்துறையை பற்றி பேசுகையில் வெற்றிகள் குவியும். வேலையில் இருப்பவர்களுக்கு கடின உழைப்பால் பதவி உயர்வு கிடைக்கும். இத்துடன் சம்பள உயர்வால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கூடும். இதனுடன் வணிகத்தில் அபரிமிதமான வெற்றியும் கிடைக்கும். அதனால் நிதி ஆதாயமும் இருக்கலாம். புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும் மற்றும் நீங்கள் புத்திசாலித்தனத்துடன் சேமிப்பதிலும் வெற்றி பெறலாம். தனுஷ். சூரிய பகவான் தனுஷ் ராசியின் 2ஆம் வீட்டில் அமர்வார். அத்தகைய சூழ்நிலையில் இந்த ராசி அன்பர்கள் அதிர்ஷ்டத்தின் முழு பலனை பெறுவார்கள். நீங்கள் உங்கள் பெற்றோரிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். இதன் மூலம் நீங்கள் பணம் சம்பாதிப்பதில் வெற்றி பெறலாம். குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடின உழைப்பின் பலனை பெறுவார்கள். வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் ஆசை நிறைவேறும். இதனுடன் வணிகத்திலும் நீங்கள் அதிர்ஷ்டத்தின் முழு பலனை பெறலாம். விருச்சகம். விருச்சக ராசியில் சூரியன் 3ஆம் வீட்டில் அமர்வார். அத்தகைய சூழ்நிலையில் இந்த ராசி அன்பர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு முழு பலனை பெறலாம். நீண்ட காலமாக பல முயற்சிகள் இருந்தும் வெற்றி கிடைக்காமல் இருந்தது. இப்பொழுது அவர்கள் வெற்றியை அடைய காலம் கைகூடி வரும். தொழிலை பற்றி பேசும்பொழுது வேலை காரணமாக சில பயணங்களை செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். பணம் சம்பாதிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கலாம். உயர்கல்வி பெற வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். இத்துடன் வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். மேற்சொன்ன 3 ராசி அன்பர்களுக்கும் சூரியனின் ராசி மாற்றத்தால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.